வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வருமான மற்றும் செலவின அறிக்கைகளை கையளிக்காத பதிமூன்று பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இதில் மூன்று அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் பத்து சுயேட்சை குழுவின் வேட்பாளர்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் அதிபரின் ஆலோசனைக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பொது தேர்தலில் போட்டியிட்டவர்களில் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வருமான மற்றும் செலவின அறிக்கையை கையளிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்காக ஆரம்ப நடவடிக்கையாக காப்பாய் திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ நிகழ்வு எதிர்வரும் ஏழாம் தேதி ஜனாதிபதி தலைமையில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு அரசு நிறுவனங்களான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லண்டனுக்கு பயணமாகியுள்ளார். குறித்த விஜயத்தின் போது அவர் சர்வதேச அளவிலான பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்க உள்ளார். ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களை நிவர்த்தி செய்வதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து இந்த சர்வதேச ஊடக மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்க தனது கருத்துக்களை வெளியிட உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிட்டத்தட்ட பத்து நாட்கள் லண்டனில் தங்கியிருப்பார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் பதினாறாம் தேதி மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திற்கு அருகே உந்துருளியில் சென்று கொண்டிருந்த அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததுடனும் இருவர் படுகாயமடைந்திருந்தனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்பில் இராணுவத்துடன் தொடர்புடைய மூவர் உள்ளடங்கலாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையிலேயே சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் மன்னார் நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் மன்னாருக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகும் சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தாமாக முன்வந்து சட்ட சேவைகளை வழங்குவதற்கான சட்டத்தரணிகள் குழு ஒன்றை நிறுவுவதற்கு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கு அமைய சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளில் முன்னிலையாகும் போது ஏற்படும் தொழில்துறை செலவுகள் மற்றும் போக்குவரத்து செலவுகளையும் குறித்த சட்டத்தரணிகளை ஏற்க வேண்டும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொழில்துறை அனுபவம் கொண்ட நீதிவான் நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற வழக்குகளில் அனுபவம் கொண்ட சட்டத்தரணிகள் இந்த குழுவில் உள்வாங்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சிக்குன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழையுடனான காலநிலையால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாகவே இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையான காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி மற்றும் தசைவலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பன ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்குன்குனியா நுளம்புகளால் பரப்பப்படுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக நிலைமையை கட்டுப்படுத்த முடியும் என சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். தலைமன்னாருக்கு தெற்கே உள்ள கடற்பகுதியில் நேற்று அதிகாலை சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பத்து இந்திய மீனவர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இதன்போது இழுவை படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்தார். கைதான மீனவர்களை கரைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் மண்டபத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்களை இவ்வாறு கைதாகியுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கடந்த ஒரு வார கால பகுதிகளுக்குள் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மொத்தமாக ஐம்பத்தி ஏழு இந்திய மீனவர்கள் கைதாகியுள்ளதாக கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்ற எல்லைக்குள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டங்களில் ஈடுபட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏழு பேருக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமை காவல்துறையினால் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் இதற்கான தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து சிறிநேசன், எளியதம்பி ஸ்ரீநாத், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் ஆ அமலநாயகி, சிவில் சமூக செயற்பாட்டாளர் இ செல்வகுமார் உள்ளிட்ட ஏழு பேருக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, தமிழர்களுக்கான உரிமையினை வலியுறுத்தி சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அறிவித்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினர் வடக்கில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். அதன் ஒரு கட்டமாக இன்றைய தினம் மட்டக்களப்பில் பேரணிக்கும் போராட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் கிழக்கு மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இதனை பாதிக்கும் வகையிலான எந்த ஒரு செயல்பாடுகளுக்கும் மட்டக்களப்பு நீதிமன்ற நீதியாய எல்லைக்குள் அனுமதி அளிக்க கூடாது என கோரி மட்டக்களப்பு தலைமை காவல்துறையினால் நீதிவான் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த அறிக்கையை ஆராய்ந்த நீதிவான் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கிலுள்ள விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரை உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் விவசாய செய்கையை முன்னெடுத்து வரும் விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய விலையை தீர்மானிப்பதற்கு அரசாங்கம் துரித நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மே இருபத்தி எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டுக்களை தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதிவான் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். செல்லுபடியாகும் சாரதி உரிமம் இல்லாமல் மோட்டார் சைக்கிளை செலுத்தி போக்குவரத்து அதிகாரிகளின் கடமைகளை தடுத்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அறிவித்ததை அடுத்து ஆசிய பங்கு சந்தைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. குறிப்பாக ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளின் பங்கு சந்தையில் குறியீடுகள் சரிவை வெளிப்படுத்தியுள்ளன. ஹாங்காங் பங்கு சந்தை நிறுவனங்கள் ஆரம்பத்தில் இரண்டு சதவீதத்திற்கு அதிக சரிவை எதிர்நோக்கிய போதிலும் பின்னர் ஓரளவு மேம்பட்டதாக வர்த்தக தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கனேடிய மற்றும் மெக்சிகோ பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியையும் சீனா பொருட்களுக்கு பத்து சதவீத வரியையும் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். அவரின் இந்த திடீர் நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்கா பொருட்களுக்கு தங்கள் சொந்த வரிகளை அறிவித்துள்ளன. சீனா உடனடியாக பதில் நடவடிக்கைகளை எடுக்காத போதிலும் கட்டாயமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளது. எப்படி இருப்பினும் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகள் அமெரிக்காவின் முதல் மூன்று வர்த்தக பங்காளிகளாகும். அதே வேளையில் அமெரிக்கா சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தின் இரண்டு அதி உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் பதவி விலக்கியுள்ளது. இந்த அமைப்பின் சுதந்திர தன்மையை ஒழித்து அதனை வெளியுறவுத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில் ஏராளமானவர்கள் தங்கள் பதவிகளினை இழக்க நேரிடும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியின் பெர்லினில் குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்கள் தொடங்கியுள்ளன. இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஈடுபட்டுள்ளனர். நாட்டின் எதிர்க்கட்சி பொருத்தமான திட்டங்களை சமர்ப்பித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமீபத்தில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இத்திட்டம் நிராகரிக்கப்பட்டது. ஜெர்மனியில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் பொது தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் அடுத்த ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.